260 உயிர்களை பலிவாங்கிய அகமதாபாத் ஏர் இந்திய விமான விபத்துக்கு சதிவேலை காரணமா? அந்த கோணத்திலும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக விமான போக்குவரத்து அமைச்சர் முரளிதர் பேட்டி. கருப்பு பெட்டி தரவுகள் கிடைக்கப்பெற்ற நிலையில் பரபரப்பு தகவல். நேபாள் நாட்டில் சற்று முன் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் மக்கள் பதற்றம். ரிக்டரில் 4.2 பதிவாகியிருப்பதாக புவியியல் ஆய்வு மையம் தகவல். கீழடியில் தமிழ் மக்கள் நாகரிகத்தில் சிறந்தவர்களாக வாழ்ந்தார்கள் என்பதற்கான அறிவியல் சான்றுகள் நிரூபணம். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு கீழடியில் வாழ்ந்த தமிழர்களின் முக உருவம் இங்கிலாந்து ஆய்வில் வெளியானதை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் MK Stalin பெருமிதம். நீர்வரத்து அதிகரிப்பால் 68 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூன் மாதத்தில் முழு கொள்ளளவை எட்டுகிறது மேட்டூர் அணை. அணையிலிருந்து வினாடிக்கு 26,000 கன அடி நீர் டெல்டா பாசனத்திற்காக வெளியேற்றம். காவிரி கரையோரம் வசிக்கும் 12 மாவட்ட மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் வெள்ள அபாய எச்சரிக்கை. கீழடியில் தமிழ் மக்கள் நாகரிகத்தில் சிறந்தவர்களாக வாழ்ந்தார்கள் என்பதற்கான அறிவியல் சான்றுகள் ஒன்றன் பின் ஒன்றாக உலக அரங்கில் நிரூபணம். ஒன்றிய அரசு இனியாவது கீழடி ஆய்வறிக்கையை வெளியிடுமா என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு கேள்வி. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கிய குடியிருப்பு பகுதிகள். வெள்ளம் சூழ்ந்த பள்ளிக்குள் இரவு முழுவதும் சிக்கி தவித்த 162 மாணவர்கள், ஆசிரியர்கள் மீட்பு. பெண்களுக்கான வேலைவாய்ப்புகள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கைகள். தமிழ்நாடு அரசுக்கு தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளேடு பாராட்டு. சென்னையில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்கி இன்றுடன் 10 ஆண்டுகள் நிறைவு. கடந்த 10 ஆண்டுகளில் சுமார் 40 கோடி முறை பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிறுவனம் தகவல். தமிழ்நாட்டில் வீட்டு மின் இணைப்புகளுக்கு எவ்வித மின்கட்டண உயர்வும் இல்லை. அனைத்து இலவச மின்சார சலுகைகளும் தொடரும் என மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் திட்டவட்டம். முல்லை பெரியார் அணையிலிருந்து கேரளாவுக்கு 175 கன அடி வீதம் உபரி நீர் வெளியேற்றம். அணையில் 136 அடிக்கு தண்ணீர் இருக்கும் வகையில் தமிழ்நாடு நீர்வளத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சி நாட்டிற்கு உழைத்த நல்லோரை எல்லாம் போற்றி வருகிறது. 4 ஆண்டுகளில் 11 மணி மண்டபங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பெருமிதம்.
இந்தியாவின் வெளிநாட்டு கடன் 73,630 கோடி டாலராக அதிகரிப்பு. ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தகவல். சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் மீன் வாங்க குவிந்த மக்கள். வரத்து அதிகரிப்பால் விலை சற்று குறைந்திருந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. ஞாயிறு விடுமுறையை முன்னிட்டு குற்றால அருவியில் குவிந்த சுற்றுலா பயணிகள். குடும்பத்துடன் அருவியில் குளித்த மகிழ்ச்சி.